Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருமூலர் திருமந்திரம். இந்த திருமூலர் திருமந்திரத்தை தமிழர்கள் அனைவரும் படிக்க வேண்டும். திருமந்திரம் இருந்தால் ஒரு மந்திரம் வேண்டாம். இறைவனை நாம் பல வகைகளில், பல நிறங்களில், பல ஓவியமாக, பல கற்சிற்பமாக, பல விதங்களில் வடிவமைத்து வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் திருமூலர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த இறைவன் என்பவன் எப்படி இருப்பான் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு, அந்த இறைவனை பார்ப்பதற்கு அவர் சொல்லுகிறார் மிக தெளிவாக, இறைவன் என்பவன் பல உருவங்களில் இருந்தாலும் அவன் ஒருவனே. அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நடிகர் ஐயா சிவாஜி கணேசன் ஐயா இருக்கிறார். அவர் பெயர் சிவாஜி கணேசன். ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது அவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, இன்னொரு படத்தில் நடிக்கும்போது இன்னொரு பெயர் இருக்கிறது. ஆனால் அவர் ஒருவர்தான். அவருடைய வேடங்களுக்கு ஏற்றவாறு, அவர் போடும் வேஷங்களுக்கு ஏற்றவாறு பெயர் மாறுகிறது, நடிப்பு மாறுகிறது. அதுபோல இறைவன் எங்கெங்கு காணினும் இருப்பான். இங்கே பாலாஜியாக, அங்கே முருகனாக, அங்கே சிவனாக, இங்கே காளியாக, அங்கே ஐயனாராக, அங்கே கருப்பண்ண சாமியாக, இப்படி இறைவன் பல இடங்களில் பல தோற்றங்களில் இருந்தாலும் இறைவன் ஒருவனே என்பது திருமூலருடைய வாக்கு. ஒன்றனன் ராணி, ஒன்றவன் ஆணே, இரண்டவன் இன்னருள், இரண்டவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள், நான் உணர்ந்தான் ஐந்து, வென்றனன் ஆறு, விரிந்தனன் ஏழும் பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே என்று சொல்கிறார். ஒன்றவன் ஆணே, இரண்டவன் இன்னருள், இரண்டவன் இன் அருள், நின்றனன் மூன்றினுள், நின்றனன் மூன்றினுள், நான் உணர்ந்தான் ஐந்து, நான் உணர்ந்தான் ஐந்து, வென்றனன் ஆறு, விரிந்தனன் ஏழும்பர் சென்றனந்தான் உணர்ந்து எட்டே என்று சொல்கிறான். இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர, இறைவன் ஒருவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. இறைவன் ஒருவன்தான். ஒன்றென்றால் ஒன்றுதான். ஒன்று இரண்டாவதில்லை, இரண்டு மூன்றாவதில்லை, மூன்று நான்காவதில்லை. ஒன்று என்பது ஒன்றுதான். அந்த ஒன்று இருக்கிறதே, அதற்கு முன்னால் பூஜ்ஜியம் போட்டாலும் பூஜ்ஜியம் ஒன்று, அதற்கு பின்னால் பூஜ்ஜியம் போட்டால் பத்து. ஆனால் ஒன்று என்கின்ற எழுத்து இருந்தால் மட்டும்தான் மற்றவைகளுக்கு மதிப்பு இருக்கிறது. இப்ப இறைவன் என்பவன் ஒருவன்தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் இருக்கிறதே, சொல்லுவார்களே, ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்று சொல்வார்களே, அத்துணை உலகங்கள் இருந்தாலும் சரி, நாம் இந்த பூமி பந்தியில் இருக்கிறோம், ஆகாயத்தை பார்க்கிறோம், அன்னார்ந்து பார்க்கிறோம், ஆகாயத்தை பார்க்கிறோம், நட்சத்திரங்களெல்லாம் தெரிகிறது. பல லட்சம் கோடி கிலோமீட்டர்களில் உள்ள சூரியனையும் அதன் சூரிய மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களை எல்லாம் பார்க்கிறோம். நம் கண் அவ்வளவு தூரத்திற்கு போய் செல்கிறது. எங்கே இருந்தாலும் ஒரு இறைவன்தான், ஒரு இறைவன்தான். உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு முதலாளி நிறுவனம் வைத்திருக்கிறார். அவருக்கு பல நிறுவனங்கள் இருக்கிறது, பல நிறுவனங்கள் இருக்கிறது. இப்போ டாடா இருக்கிறது, அது வாகன தயாரிப்புக்கு ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறது, மென்பொருள் தயாரிப்புக்கு ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறது, உப்பு தயாரிப்புக்கு ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறது. ஆனால் எல்லா நிறுவனங்களுக்கும் ஒரு முதலாளி தான். அதுபோல பல வடிவங்களில் காட்சியளித்தாலும் இறைவன், அத்தனை இறைவன் காட்சியளித்தாலும் ஒரு இறைவனாகத்தான் கருதப்படுகிறான். அதுதான் ஒன்றவன் ஆணி இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நன்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும் சென்றனன் தான் இருந்தெட்டே உணர்ந்தெட்டே சென்றனன் தான் இருந்தான் இருந்தெட்டே என்று சொல்லுகிறார். அதுதான் இறைவனை பற்றி சொல்லும் பொழுது நாம் ஒருவனாகத்தான் கருத வேண்டும்.
அது இறை தூதர்களையே இறைவனாக மாற்றிய இந்த காலத்தில் இறை தூதர்களாக வந்தார்கள். இறைவனாக யாரும் வரவில்லை. அது இயேசுவாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருந்தாலும் சரி, மகாவீரராக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் இறைவனாக வரவில்லை, இறைவனின் தூதுவர்களாகத்தான் வந்தார்கள். இறைவன் ஒருபோதும் நான் இங்கே இருக்கிறேன், என்னை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. இறைவன் இந்த தூதர்களை எல்லாம் அனுப்பி மனித குலத்திற்கென்று சில நியாய தர்மங்களை வகுத்தளிக்க சொன்னான். அப்படி வழி வகுத்தளிக்க சொன்னதில் தமிழர்களுக்கென்று கிடைத்த ஒரு பொக்கிஷம்தான் திருமந்திரம். மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள். நமக்கு கிடைத்தது மூவாயிரம், கிடைக்காதது முப்பதாயிரமாக இருக்கலாம். கிடைக்காதது முப்பதாயிரமாக இருக்கலாம். நாம் மூவாயிரத்தும் பெற்றுத்தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதனால் இறைவனை நாம் ஒருவனாக எண்ணுவோம். இறைவனை நாம் ஒருவனாக எண்ணுவோம். அந்த இறைவன் தான் நம்மை ஆட்டுவிக்கிறான், அடக்கியும் வைக்கிறான். ஆட்டுவிக்கிறான், அடக்கியும் வைக்கிறான். அந்த ஆட்டுவிக்கக்கூடிய இறைவனை நீ எப்படி வணங்க வேண்டும் என்பதையும் திருமந்திரம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருமந்திரத்தை நாம் பார்ப்போம்.